சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பள்ளிப்பட்டி கிராமத்தில் அருள் புரிந்து வரும் ஸ்ரீ செல்வகணபதி ஸ்ரீ வேல்விழி மாரியம்மன் திருக்கோயில் கடந்த ஆடி மாதம் செவ்வாய் பூச்சாட்டுதல் நடைபெற்றது. சுப்பிரமணியம் தர்மகர்த்தா, பூசாரி பாக்கியராஜ், ரவி, சின்னசாமி, ஊர்கவுண்டர் கண்ணுப்பையன், மணியக்காரர் அறிவழகன், ஊர் சாம்பார் சின்னப்பையன், ஊர் வாரியார் பழனிசாமி, கம்பத்து பூசாரி ஆறுமுகம், தம்புசாமி ஆறுமுகம் மற்றும் சக்தி கரவம் தூக்குவர்கள், அப்புறம் பூங்கரவம் தூக்குவர்கள் பூசாரிகள் மற்றும் சட்டம் தூக்கும் நண்பர்கள் அவ அனைவரும் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் ஒன்று கூடி கம்பம் நடும் நிகழ்வு நடைபெற்றது. வருகின்ற ஆடி பத்தொன்பது திங்கட்கிழமை அன்று அம்மன் அழைத்தல் இரவு பதினோரு மணி முதல் பதினோரு மணி முதல் ஆறு விடியகாலை ஆறு மணி வரை நடைபெறும். ஆடி இருபது செவ்வாய் அன்று ராவலுக்கு எடுத்தல். ஆடி இருபத்தொன்று புதன்கிழமை அன்று பொங்கல் வைத்தல், மாவிளக்கு எடுத்தல், அலகு குத்துதல், வான வேடிக்கை, பூங்கரகம், அக்னி கரகம், அலகு குத்துதல் நடைபெறும் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று தெருக்கூத்து நடைபெறும். ஆடி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை அன்று விடியகாலை கம்பம் புடுங்குதல் நிகழ்வு நடைபெறும். அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். அது இந்த நிகழ்வுக்கு ஊர் பொதுமக்கள் மற்றும் நண்பர்கள், மாமா மைத்துனர் அனைவர்களும் ஒத்துழைப்போடும் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறும் என்பதை மனமாற தர்மகர்த்தா என்ற முறையில் நான் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.